அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நாளை காலை வைகாசி மாதத்தோட வாஸ்து நாள் அப்படிங்கிறது வருகின்றது. ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த வாஸ்து பகவான் எப்படி உருவானார், சிவபெருமான் அந்தகாசூரனோடு போரிடும்போது அவர் நெற்றியிலிருந்து விழுந்த ஒரு வேர்வை துளியிலிருந்து உருவான ஒருத்தர் தான் இந்த வாஸ்து பகவான் அப்படின்னு அழைக்கப்படுபவர். அவருக்கு வந்து ஒரு பயங்கர பசி எடுத்து அவரோட பசியை யாராலும் தணிக்க முடியாமல் அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து யார் யாரெல்லாம் புது வீடு கட்டுறாங்களோ அப்போ வந்து உன்னை நல்லா கவனிப்பாங்க, அங்கே உனக்கு வேண்டியதை தருவாங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து தூங்க வச்சுட்டாங்க. இந்த வாஸ்து பகவான் அப்படிங்கிறவர் ஒரு வருடத்தில் எட்டு நாட்கள் மட்டுமே கண் விழிப்பார். அதுவும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் கண் விழிச்சிருப்பார். அந்த வகையில் பார்த்தோம்னா நாளைக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை சரியாக ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பித்து பத்து முப்பத்தி நாலு மணி வரை நீடிக்கிறது. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முப்பத்தாறு நிமிடங்கள் மட்டுமே வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கிறார். அந்த கண் விழித்திருக்கக்கூடிய நேரத்தில் அவர் தூங்கி எழுந்து குளிச்சு சாப்பிட்டு தாம்பூலம் தரிச்சு இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவர் முடிப்பார். அவர் கண் விழிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து பூமி பூஜை போடுறது, இல்லை வேற ஒரு வீடு ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு பூஜை போடுறது, இப்படியான சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வாஸ்து பகவானோட அருள் நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டிலும் இருக்கணும். நம்ம வாழற ஒவ்வொருத்தவங்க வீட்டிலும் வாஸ்து பகவானோட அருள் இருக்கணும். நம்ம என்னதான் வாஸ்துல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சில பேர் சொன்னாலும் வீட்டினுடைய தாக்கம் ஒருத்தவங்களுடைய முன்னேற்றத்துல நிறைய பங்கு வகிக்குது. இது வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வாஸ்தா பார்க்குறாங்க, அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மேம்போக்காக சொல்லுவோம். உள்ளார போய் பார்த்தா தான் தெரியும் யார் யார் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு நம்ம அலசி பார்த்தோன்னா தான் சில விஷயங்கள் நமக்கு புரிய வரும். சில அடிப்படையான வாஸ்து விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் சரியாக இருக்கணும். ஏன்னா வீடு கட்டுறது இந்த காலத்தில் சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க வாழ்க்கை ஃபுல்லாக சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் கொட்டி ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டி அதுவும் எந்தவித குறைகளும் இல்லாமல் கட்டுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். ஸோ என்னதான் வந்து நம்ம வாஸ்துலாம் பொய் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்குன்னு வரும்போது நிச்சயமாக வந்து நம்ம வாஸ்துலாம் பார்த்து தான் கட்டுவோம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்ம வீட்டில் வாழ போகிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பயம் எல்லார் மனசுலையுமே இருக்கும். ஆனால் வெளியில் வந்து அப்படியே காமிச்சிக்க மாட்டாங்க. இப்போ நாளை இந்த முப்பத்தாறு நிமிடத்தில் என்ன ஒரு விஷயம் செய்யலாம்? நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, அங்கே தான் நம்ம வாழ போகிறோம். அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறேன், அங்கே இருக்க போகிறோம் அப்படின்னா எல்லாருமே இதை செய்யுங்க. நாளைக்கு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஒரு பித்தளை சொம்போ அல்லது வெள்ளி சொம்போ எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் வேணால் மண் சொம்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது எதுவுமே இல்லையா ஒரு கிளாஸ் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். அதில் குடிக்கிற தண்ணீர் பிடிச்சிக்கோங்க.
அதில் வந்து நீங்கள் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி ஒரு சிட்டிக்கை, கொஞ்சம் கல் உப்பு ஒரு ரெண்டு மூணு கல், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இதை மூணுத்தையும் கலந்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்ட், அந்த கார்னரில் வச்சுடுங்க. அதாவது வீட்டுக்கு உள்ளார நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்கு உள்ளார ஹாலோ எங்கே வந்து வடகிழக்கு இருக்குதோ அந்த இடத்துல வச்சுடுங்க. குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் கைப்படாத இடத்துல தூரமாக கொஞ்சம் ஹைட்டாக வச்சுடுங்க. சரிங்களா? வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வலது கை மோதிர விரல் இருக்குது இல்லையா, அதை வந்து அந்த தண்ணீரில் வைத்து, அதாவது உங்கள் மோதிர விரல் அந்த தண்ணீரை வந்து தொடணும். அல்லது மோதிர விரலில் ஒரு ஒரு இன்ச்சு நீங்கள் உள்ளார தண்ணீரில் படுற மாதிரி நீங்கள் வச்சுட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க செய்யாதீங்க. பெண்கள் செய்ய முடியலன்னா ஆண்கள் கூட செய்யலாம், தவறு கிடையாது. செஞ்சுட்டு நீங்கள் அந்த இடத்துல வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அன்று மாலை நேரத்துலேயோ அல்லது மறுநாள் காலையிலேயோ நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளிக்கலாம். வெற்றிலையோ அல்லது மாவிலை கிடச்சிதுன்னா அதால் தெளிங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கைகளாலேயே வீடு வெளியில் உள்ளார எல்லா இடத்துலையும், பாத்ரூம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும், தோட்டம் எல்லா இடத்துலையும் நீங்கள் தெளிங்க. அப்படி நம்ம செய்வதன் மூலமாக நல்ல ஒரு அதிர்வலைகள் நம்ம வீட்டில் ஏற்படும். வாஸ்து பிரச்சனைகளை ஓரளவு தான் நம்ம குறைக்க முடியும். அதாவது அடிப்படையான வாஸ்து விஷயங்களே தப்பாக இருக்குது அப்படின்னா ஒன்று அதை மாற்றி வைக்கணும், இல்லைன்னா வேறு வீடு மாற்றிட்டு போகணும். இது ரெண்டு தான் வந்து அதற்கு வழி. இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காகவும் அந்த தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிப்பதற்காகவும் ஒரு சில வழிமுறைகள், சின்ன சின்ன வழிமுறைகள், அவ்வளோதான். அதே போல் கண் திருஷ்டியும் நீங்கும். நீங்கள் இதை மாதிரி செய்வதன் மூலமாக கண் திருஷ்டி அப்படிங்கிறது நீங்கும். இது கூடவே நீங்கள் இன்னொரு விஷயமும் செய்யலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி ஸ்கொயராக கட் பண்ணிக்கிட்டு அல் அதில் வந்து நவதானியம் முடிச்சு மாதிரி பண்ணி வாஸ்து பகவானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய நிலைவாசலில் கட்டி வைக்கலாம். எந்த கெட்ட சக்தியும் வரக்கூடாது, வாஸ்து தோஷங்கள்லாம் எங்களை வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டும் நீங்கள் அதை மாதிரி செய்யலாம். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாளை காலை செஞ்சு பாருங்கள். ஒன்றுமே வேணாம், ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் போதும். செஞ்சு பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.